பூம்புகாரில் அமைந்துள்ளது patinathar kovil. பல்லவ மன்னன் வழிபட்ட தலம் என்பதால் இங்கே சிவபெருமான் பல்லவநாதர் என்ற நாமத்தால் அழைக்கப்படுகிறார்.
நல்வழி நடந்தால் நல்வாழ்க்கை அமையும். நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும். நல்வழி நடந்தால் நல்வாழ்க்கை அமையும். நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும். எவ்வழி நல்வழி எச்செயல் நற்செயல், எவ்வழி நல்வழி எச்செயல் நற்செயல் என்பதை உணர்த்திடு குருவே குகனே, என்பதை உணர்த்திடு
சிலப்பதிகாரம் காப்பியம் இந்த தலத்திலிருந்து தான் தொடங்குகிறது. பட்டினத்தாரும் இயற்பகை நாயனாரும் அவதரித்த தலமாகும்.
நல்வழி நடந்தால் நல்வாழ்க்கை அமையும். நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும். நல்வழி நடந்தால் நல்வாழ்க்கை அமையும்.
திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட பல்லவநாதர் ஆலயம் தேவாரம் பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு தலங்களில் பத்தாவது தலமாக விளங்குகிறது.
நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும்.
புராண காலத்திலே பூம்புகார் பல்லவனேஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது. சிலப்பதிகாரத்திலே இந்த பூம்புகார் நகரம் காவிரி பூம் பட்டினம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பல்லவனேஸ்வரர் ஆலயத்தில் மூலவர் பல்லவனேஸ்வரர், தாயார் சௌந்தர்ய நாயகி.
பொய் வழி போனவர் பொன் பொருள் இழப்பார், கொண்டதோர் கொள்கையும் மானமும் தொலைப்பார். பொய் வழி போனவர் பொன் பொருள் இழப்பார், கொண்டதோர் கொள்கையும் மானமும் தொலைப்பார். நன்று போல் தெரியும் நெறியற்ற வாழ்க்கை குன்று போல் இருக்கும் சிறப்பினை கரைக்கும். நன்று போல் தெரியும் நெறியற்ற வாழ்க்கை குன்று போல் இருக்கும் சிறப்பினை கரைக்கும். நான் என்னும் அகந்தையே நலம் கெடச் செய்யும். நன்று நாம் செய்யவும் முன்வினை தடுக்கும். நாயினும் கீழான பிறப்பினை கொடுக்கும். நம்பிடு முருகனை நல்வழி கிடைக்கும். நல்வழி நடந்தால் நல்வாழ்க்கை அமையும். நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும். நல்வழி நடந்தால் நல்வாழ்க்கை அமையும். நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும்.
நெல்மணி விளைந்தால் பசிப்பிணி போக்கும், சொல்மணி முதிர்ந்தால் நல்வழி காட்டும். நெல்மணி விளைந்தால் பசிப்பிணி போக்கும், சொல்மணி முதிர்ந்தால் நல்வழி காட்டும். உள்ளத்தில் உண்மை உருக்கொண்டு வளர்ந்தால் எண்ணமும் செயலும் இறைநிலை கொள்ளும். உள்ளத்தில் உண்மை உருக்கொண்டு வளர்ந்தால்
மல்லிகையும் புன்னையும் இங்கே தலவிருட்சங்களாக விளங்குகின்றன. வைகாசி விசாகமும் ஆடி மாதத்தில் பட்டினத்தார் விழாவும் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பட்டினத்தார் விழா இங்கு பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பத்தாவது நாளில் பட்டினத்தார்க்கு சிவன் மோட்சம் தரும் நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவிலே நடக்கிறது.
நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும். நல்வழி நடந்தால் நல்வாழ்க்கை அமையும். நல்லது நாம் செய்தால் நல்லதே நடக்கும்.
பட்டினத்தாருக்கு இந்த ஆலயத்திலே தனி சன்னதி அமைந்திருக்கிறது. அந்த தனி சன்னதியிலே வடக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார் பட்டினத்தார். பட்டினத்தார் சன்னதியின் விமானத்தில் பட்டினத்தார், அவரது மனைவி, தாய் மற்றும் மகனாக வளர்ந்த சிவனின் அம்சமானவரின் சிற்பமும் அமைந்துள்ளது. அறிவான குழந்தைகள் பிறக்க இந்த ஆலயத்திலே வேண்டிக் கொள்கிறார்கள். இங்கே சிவபெருமான் கடலை பார்த்தபடி காட்சி தருகிறார். நவகிரக மண்டபத்தில் அனைத்து கிரகங்களும் சுவாமியை நோக்கி மேற்கு பார்த்தபடி இருப்பது சிறப்பான அமைப்பாகும். முருகன் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்திலே காட்சி தருகிறார். இந்த ஆலயத்திலே இன்னொரு சிறப்பு என்னவென்றால் இங்கே முருகனுக்கு மயில் வாகனமாக இல்லை.
இல்லை நற்செயல் நம்மை காக்கும் நான்மறை உண்மை. நாளை நடப்பதை அறிந்தவர் இல்லை. நற்செயல் நம்மை காக்கும் நான்மறை உண்மை. இன்பமாய்
பட்டினத்தாரின் இயற்பெயர் திருவெண்காடர். அவரது மனைவியின் பெயர் சிவகலை. இருவருக்கும் குழந்தை இல்லை. குழந்தையில்லா திருவெண்காடர் சிவனை வேண்டுகிறார். சிவன் தன் திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். சிவசருமர் சுசீலை என்பவர்களுக்கும் குழந்தை இல்லை. அவர்கள் வறுமையிலே வாடுபவர்கள். அவர்களுக்கு சிவபெருமான் குழந்தையாக பிறக்கிறார். அந்த குழந்தைக்கு மருதவாணர் என்று பெயரிட்டு வளர்க்கிறார்கள்.
இந்த மருதவாணரை ஒரு கட்டத்திலே திருவெண்காடர் எனப்படும் பட்டினத்தாருக்கு தத்து கொடுக்கும்படி கனவிலே இறைவன் சொல்கிறார். அதன்படி மருதவாணர் தத்து பிள்ளையாக பட்டினத்தார் வீட்டிற்கு செல்கிறார். திருவெண்காடர் எனப்படும் பட்டினத்தார் மிகப்பெரிய வணிகர். மகனும் தந்தையின் வழியிலே வணிகம் செய்கிறார். வணிகத்துக்கு போய்விட்டு வீட்டிற்கு வருகிறார். மகன் நிறைய பொருளோடு வருவான் என்று தந்தை எதிர்பார்க்கிறார். மருதவாணர் தான் கொண்டு வந்த பெட்டியை தாயாரிடம் கொடுத்துவிட்டு செல்கிறார். பட்டினத்தார் ஆசையோடு வந்து திறந்து பார்க்கிறார். உள்ளே வரட்டி மட்டும் இருக்கிறது. இவருக்கு அதிர்ச்சி. வியாபாரம் செய்ய போன பிள்ளை இப்படி உமியும் தவிடும் கொண்டு செய்யப்பட்டும் வரட்டியோடு வந்திருக்கிறானே என்று கோபத்திலே அந்த வரட்டியை தூக்கி எறிகிறார். அதன் உள்ளே இருந்து முத்துப்பரல்கள் சிதறுகின்றன. ஆச்சரியப்பட்டு அதை வியப்போடு பார்க்கிறார். பெட்டியிலே இருக்கின்ற மற்ற வரட்டிகளை எல்லாம் எடுக்கிறார். அங்கே ஒரு கடிதம் கிடைக்கிறது. அந்த கடிதத்திலே காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கே என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை படித்ததுமே பொன்னாசை மிக கொண்டு வாணிபத்திலே சிறந்து விளங்கிய பட்டினத்தாருக்கு ஞானம் வருகிறது. காதற்ற ஊசி எதற்கும் பயன்படாது. அந்த ஊசி கூட ஒருவனுடைய கடைசியிலே அவன் இறப்புக்கு பிறகு வராது என்றால் இந்த பொன்னும் பொருளும் எதற்காக என்ற கேள்வி எழும்புகிறது. ஞானம் பிறக்கிறது. பட்டினத்தார் அனைத்து செல்வங்களையும் சுற்றங்களையும் துறந்து துறவியாகிறார். செல்வம் நிலையானது அல்ல என்ற தத்துவத்தை இந்த உலகத்துக்கு போதித்த பட்டினத்தார் பிறந்து வளர்ந்த பூம்புகாரிலே பட்டினத்தாருக்கு சிறப்பான வழிபாடு செய்யப்படும் தலம்தான் பல்லவனேஸ்வரர் ஆலயம். பல்லவனேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வந்தால் உங்களுக்கு பொன்பொருள் மீது உள்ள பற்று குறையும். அங்கே வேண்டிக் கொண்டால் உங்கள் குழந்தைகள் அறிவில் சிறந்தவர்களாக விளங்குவார்கள். காவிரி பூம்பட்டினத்திலே பிறந்த பட்டினத்தார் சென்னைக்கு அருகில் திருவொற்றியூரிலே முக்தியடைந்தார். எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பூம்புகாரிலே உள்ள பல்லவனேஸ்வரர் ஆலயத்திற்கும் திருவொற்றியூரில் உள்ள பட்டினத்தார் ஆலயத்திற்கும் சென்று வாருங்கள். புரியாத புதிராக இருக்கும் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும்.